ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் இருபத்தி ஏழு. தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவம் ஏதாகிலும் இருக்கிறதென்றால் அது என்னுடைய தத்துவமே. தர்க்கத்தால் நீங்கள் என்னை ஒருபோதும் தரிசிக்க முடியாது. என்னுடைய செயல்கள் மிகவும் முரண்பாடானதாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமானதாகவும் இருக்கும். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விசுவாசம் இருக்கும் இடத்தில் நான் விசுவாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூலஸ்வரூபமே விசுவாசமாகும். என் லீலைகளுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சிலருக்கு பிரத்யட்சமாகவும் மற்றும் சிலருக்கு பரோட்சமாகவும் அந்த அனுபவம் கிடைக்கும். அவற்றின் உள்ளார்ந்த பொருளை நீங்கள் உணர மாட்டீர்கள். உங்களுடைய பல பிறவிகளுக்கு சாட்சியாய் இருப்பவன் நான். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டுள்ளது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவரே யாவர். அதனால் கிடைக்காதவற்றை பற்றியோ இல்லாததை பற்றியோ கவலைப்படுவதால் பயனொன்றும் கிடையாது. மிகவும் எளிதாக உங்களுக்கு மோட்சம் அளிக்கவும் என் இருப்பை நீங்கள் அறிந்து கொள்ளவும் லீலைகளை, அதாவது திருவிளையாடல்கள் நான் செய்கிறேன். அந்த லீலைகளைப் பற்றியே எப்போதும் சிந்தனை செய்து அவற்றிலேயே எப்போதும் மூழ்கியும் இருந்தால் நான் யார் என்பதை நீங்களே கண்டுகொள்வீர்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.